Hi friends, welcome back to Madhura lifestyle channel. என் பேர் சுதா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவும் சுலபமான சுவையான ஆம்லேட் குழம்பு குயிக்காக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் ஆம்லேட் குழம்பு பண்ணுறதுக்கு மண் பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோவில் நான் மண் பாத்திரத்தை எப்படி சீசனிங் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க அதை செக் பண்ணிக்கோங்க. மண் பாத்திரத்தை பழக்கினதும் ஃபஸ்ட் எடுத்தோன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஹீட் ஆனதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1/4 டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்ததும் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயத்தோட நிறம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு வதக்கினதுக்கு அப்புறமா இது கூடவே மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய 5 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் பழுத்ததாக பார்த்து சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறமா குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரமாகவே தக்காளி நல்லா குழைவாக மசிய வெந்துடும். அடுத்ததாக ஒரு கொத்தளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி கருவேப்பிலையெல்லாம் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இதை நல்லா வேக வச்சுக்கலாம். தக்காளி வேகிறதுக்கு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். சீக்கிரமே வெந்துடும். 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். இப்போ ஒரு கரண்டி போட்டு மெதுவாக தக்காளியெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளியோட தண்ணியெல்லாம் நல்லா வற்றணும். இன்னும் ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கு அப்புறமா மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 2 டீஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா இதுக்கு பதிலாக 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருந்தனால நான் 1/4 டீஸ்பூன் மட்டும் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ மசாலாலாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிட்டு உப்பு பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. குழம்பு நல்லா அப்படியே வெந்துட்டு இருக்கட்டும். இந்த டைமிங்குள்ளே போய் நம்ம ஆம்லேட் ரெடி பண்ணிக்கலாம். ஆம்லேட் பண்ணுறதுக்கு 5 முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் முட்டை எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு மீடியம் சைஸில் இருக்க பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரே ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கரண்டி போட்டு நல்லா பீட் பண்ணிக்கணும்.
ஆம்லேட்டை எந்த அளவுக்கு நல்லா நம்ம பீட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ஃப்ளஃபியாக வரும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தோசை தவா வச்சுட்டு கல் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்ததும் நம்ம கலந்து வச்சுருந்த முட்டையை 2 குழிக்கரண்டி எடுத்து ஊற்றிக்கோங்க. முட்டை ஊற்றினதும் மேலாப்பில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆம்லேட் ரொம்ப நேரம் வேக தேவையில்லை. ஒரு 10 செகண்ட்லேயே இதை நம்ம இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கணும். நாலா பக்கமும் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. எல்லா பக்கமும் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணினதுக்கு அப்புறமா இதை அப்படியே திருப்பி 1 மினிட் வேக வச்சுக்கோங்க. இதே மாதிரியே நம்ம கலந்து வச்சுருந்த முட்டையெல்லாம் ஆம்லேட் பண்ணி எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. நம்ம ஆம்லேட் போடுற டைமிங்லேயே குழம்பும் நமக்கு பச்சை வாசம்லாம் போய் தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு வற்றி ரெடி ஆயிரும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆம்லேட் பண்ணி வச்சுருந்ததை குழம்புக்குள்ளே சேர்த்துக்கலாம். ஆம்லேட் சேர்த்ததும் 2 நிமிஷம் மட்டும் வேக வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஆம்லேட் குழம்பு சாதத்துக்கு மட்டுமில்ல, சப்பாத்திக்கும் கூட சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.